அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பெண்களால் உருவாக்கப்பட்ட ஒரு ரூபாய் சதகா திட்டத்தின் மூலம் தினந்தோறும் ஆதரவற்றவர்களுக்கு உணவு உதவி வழங்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். குறிப்பாக இன்று ஜும்ஆ தினத்தில் உங்கள் அனைவருடைய பங்களிப்பை கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கி அவர்களுடைய மனதை குளிர்விக்கப்பட்டது. சதகா திட்டத்தின் செயலாளர்கள் சபி, அஜீஸ் மற்றும் ரஹ்மான் இவர்கள் முழு ஒத்துழைப்பையும் ஆதரவையும் உடல் உழைப்பையும் கொடுத்து மிக சிறப்பாக இந்த சேவையை செய்து வருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்கல்லாஹு அஹ்சனல் ஜஸா மா பிஹில் மௌஜூதியா. மேலும் இந்த நற்பணியில் நமது வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அந்த ஏழை எளிய மக்களை நாம் சந்தோஷப்படுத்த வேண்டும். நாம் மட்டும் நல்ல உணவுகளை உண்டு மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு நல்ல உணவை கொடுத்து அவர்களுடைய துவாவை பெறக்கூடிய நல்ல பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இந்த சேவைகளில் முழு வீச்சாக இறங்கி களமாடக்கூடிய சகோதரர் சாஜிதாபானு அவர்களும் அவர்களுடைய நிர்வாக பெருமக்கள் அனைவருக்கும் வல்ல ரஹ்மான் குன்றாத குவத்தையும் தந்து இன்னும் இந்த சேவை மிக சிறப்பாக கொண்டு செல்வதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.